ஆமா, இருந்தாலும் தாகத்தோடு இருக்கக்கூடிய என்னுடைய அண்ணனுக்கு இப்பொழுதே சென்று தண்ணீர் கொடுக்க வேண்டும். வருகின்றேன்.
அடிய போடி பச்சை சிரிக்கி நான் விழுந்தவடி ஒத்துக்கல பாடு.
அடிய போடி பச்சை சிரிக்கி நான் வீழ்ந்த வழிக்கு போட்டுக்கிட மடக்கி.
அடிய போடி பச்சை சிரிக்கி நான்
அடிய பொண்ணே கிட்ட வாடி, உனக்கு நான் தான் ஜோடி, நீ வேணா போடி. சிலுக்கு சுமிதாவா சிலுத்துக்குற.
உங்களை முன்னாடி அடிக்காதடா பாடு போடுன்னு
அந்த பெண்ணை பார்த்தியா?
என்ன நினைப்ப என்ன வந்துட்ட பாரு
பார்த்தியாடா அவளை? அவள் யார்? எந்த நாடு?
கேக்குறான்டா பாடு,
யார்? கேளா சீக்கிரம். ஏய் சீக்கிரம் கேளு, என்னால தாக்க முடியல. கேளு அவளை.
தாங்க முடியல.
ஆமாண்டா.
அத்தை மேல வச்சு தேய்ச்சி போடுவோம் அம்மா.
ஏய் கேளுடா சீக்கிரம் அவளை. கையில காட்டு.
ஏய் ஊ சொல்றியா பாப்பா? ஊ சொல்றியா? ஏய் ஊ சொல்றியா பாப்பா? உங்க அம்மால ஊ சொல்றியா?
அந்த பெண்ணை பார்த்து என்ன பாட்டு பாடுன? ஏய் என்ன பாட்டு பாடுன? அவளை பார்த்து என்ன பாட்டு பாடுன?
ஊ சொல்றியா பாப்பா? ஊ
அப்படியே அவ ஊ சொன்னா என்ன பண்ணுவ? ஓடு ஓடு ஓடு. கேளுடா சீக்கிரம் அவளை.
இந்த அனந்த கானகத்திலே அழகிய சிலை போல் காட்சி அளிக்கிறார். இப்பேற்பட்ட அழகான பெண்ணை இதுவரையிலும் பார்த்தது கிடையாது. ஏய் உம்மால உன் பயிர் என்ன?
அம்மா,
அம்மா ஊ ஊவா.
அப்பா
ஏய் கேள்றாவல
ஏய், யாரு உன்னை அடிச்சா? ஏன் அழற? மூணு வாயே. ஏய், உம்மள உன் பேர் என்ன?
ஐயா 50 50டா.
ஐயார வேண்டுகிறாண்ட ஒன்பது
யார் யார்?
பொம்பளை முன்னாடி அடிக்காதடா செவிடியா பையா.
ஏய் யார் ஒன்பது?
என்ன நினைப்பா?
யாரா ஒன்பது?
ஓ my God.
என்ன சொன்னா?
நீ மாமா இல்லையா? எங்க அக்கா அவனை கேட்டேன், மாமா எப்படின்னு.
என்ன சொன்னா?
அந்த ஆளு வேலைக்கு ஆகல, அதனால எதிர் விட்டு கோபாலிட்டு போட்டேன்னு சொன்னான்.
ஒருத்தைய உனக்கு வெக்கமா இல்ல? வெக்கமா இல்ல உனக்கு?
நீ வந்து வெளியே சொல்ற.
ஏய் கேள்றா சீக்கிரம் அவள.
ஏய், நான் மாத்தி மாத்தி அடிச்சுக்கிறேன்னு பாக்குறியா?
ஆமா,
ஆளு யாரும் கிடைக்கல, அதனால தான் நாங்களே மாத்தி மாத்தி அடிச்சு.
ஏச்சி வாய முடி.
இப்பேற்பட்ட அழகை பார்த்தது கிடையாது.
அதனால ஏய், யார பார்த்து பாப்பான்னு கூப்பிடுற?
ஓய் பாப்பா,
மரியாதை கெட்டுக்கவனுக்கு, மானம் கெட்டுக்கவனுக்கு, கண்ணு ரெண்டு தோண்டுவேன், மூக்குல விரல விட்டுவேன், வாயில இருக்கிற பல்லு கீழே கொட்டிடும். ஏய், ஓங்கி விட்டேன் இருக்கிறது ஓடி உள்ள ஒட்டிக்கும்.
ஒட்டிக்குமா? அப்புறம் எப்ப வெளியே வருது?
என்ன கேட்ட?
அடி அம்மா சப்பா,
ஏய்,
அம்மால தாலி அர்த்த பசங்க நாங்க. எத்தனை கம்பெனில அட்வான்ஸ் வாங்கிட்டா டென்ஷன் பார்த்தாங்க.
ஏய் கேள்றா சீக்கிரம், என்ன செய்வ?
என் ஆர்வத்தை குறைக்காத, உட்காரா பாடு.
கேள்றா சீக்கிரம்.
ஐயோ உட்காரா, பாத்தியா? வா.
என்ன பார்க்க சொல்ற? அவன் ஆள், அவன் மூஞ்சி, அவன் முடியும் பாரு.
ஏய்,
ஏய், நல்லா வாமனி செம்முனி மாதிரி இருக்கிறான், நல்லா காட்டு கருங்குரங்கு மாதிரி இருக்கிறான்.
தெரியுண்டி
யார் சீர்வதிலே சிங்கக்குட்டி?
அவன் யாரா இருந்தா எனக்கு என்ன?
தேவா.
கையில் கொய்யாத.
ஏய்
சீர்வதிலே சிங்கக்குட்டி, சொல்லுவதிலே மான்குட்டி, பாய்வதிலே புலிக்குட்டி.
யா
அது புலி இல்லடா, பூனடா.
ஏய் சொல்றா
தீனி துன்றத்துல பன்னி குட்டி.
என்ன சொல்லி?
சுருக்கமா சொல்ல போனா எங்க ஐயா யார்?
யாருடா?
அவர் ஒரு பொட்டரு.
ஏய் பேட்டை பேட்டை ரமணி சிந்தாதிரி பேட்டை. ஏய் கதி கலக்கம். ஏய் கேள்றா அவள.
இந்த அழகான கானகத்திலே நாங்கள் எதற்காக வந்திருக்கிறோம் தெரியுமா?
எதற்காக?
அம்மன் ஆலயத்தில் உள்ள நகைகளை களவாடலாம் என்று வந்தோம்.
ஐயோ, திருட்டு பசங்களா நீங்க?
ஏய் ஏய் ஏய், இங்க வா.
போடா போடா.
எங்க வா? ஏய் மயிலே, வாடி எங்க அம்மா
யாரு மயில உனக்கு?
ஏய், இங்க பாரு, என்கிட்ட வச்சுக்காத, நான் பொல்லாதவன், அப்படி வெண்டைக்காய் போடுற மாதிரி புட்டுடுவேன்.
சொன்ன மண்டகா போடுற மாதிரி புட்டுடுவியா?
ஆமா.
புட்டு ஆறுனைக்கு பஜாருக்கு லோடு ஏத்து.
எதுக்கு?
உம்மால சொன்ன வெண்டைக்கா தாங்க மாட்டேன். ஒரு மலரை தேடி ஒரு வண்டி எதற்காக வரும்?
எதற்காக?
எதற்காக வரும்?
எதற்காக?
ஒரு மலரை தேடி ஒரு வண்டி எதற்காக?
தேனை அருந்துவதற்காக.
அந்த தேனை அருந்துவதற்காகத்தான் வந்திருக்கிறோம்.
இது பூத்துருச்சு, இதுல தேன் இருக்காது.
அலராதே அண்ணமே, அழகு சின்னமே, உன்னை அடைய வேண்டும் என்பது எங்கள் நெடுநாள் எண்ணமே.
அது உங்களுடைய கனவுல கூட நடக்காது.
கனவோ நனவோ உம்மால படுவா படுவா.
என்னது?
மாமாவை டென்ஷன் பத்தாது போட்டுக்கோ.
வீட்டுல உன் அக்கா தங்கச்சி இருப்பா, அவங்கள அழைச்சிட்டு வந்து படுத்துக்கோ கூட.
அவங்க பக்கத்தெல்லாம் ஆள் படுத்துங்கதுமா.
அதனால
நீ தான் அனாதை போல வந்துக்கிற.
யாரு?
அதனால
டேய், யாரு அனாத? டேய், என் அண்ணனுக்கு தெரிஞ்சது அப்படியே கண்டம் துண்டமா வெட்டிடுவாரு.
அண்டும் துண்டுமா வெட்டிடுவாங்களா?
ஆமா, 3 துண்டா போயிடும்.
உப்பு போட்டு அரிசி புளி ஊற்றி நல்லா குழம்பு வச்சு சாப்பிடு.
எத?
எனக்கு மச்சான் இருக்கிறானா?
டேய்,
கண்ணுங்க பாடுறா, நல்லா சிரிப்பு வலிக்காங்க.
எனக்கு வழி விடுடா, நான் போனா.
விடுவதற்காகத்தான் வந்திருக்கிறோம்.
என்னத்த அப்படி தெளிவா சொல்லு.
வழி விடுவதற்காக ஒரு 5 நிமிஷம்.
எதுக்கு?
மண்ணு சாப்பிட்ற மனுஷன் நாங்கன்னா சாப்பிட்றோம். ஒன்லி ஒன்லி கிஸ்மி. உம்மால ஒரு கிஸ்மி. வா உம்மா இறுக்கி அணைத்து ஒரு உம்மத்தா.
ஏய், வெட்கப்படாத கேளு.
ஏய்
முத்தம் தரணுமா? முத்தமா வேணும்?
ஆ
முத்தமா?
முத்தம் தான் வேணும்.
ஐயோ,
மாடு சனிக்கு வர ஆரம்பிச்சிருச்சு.
ஏ இங்க பாருடா, கீழ இருந்து மேல வரைக்கும் பாரு.
எதை பாத்துக்கினாவா நின்னு நடப்பாங்க.
ஆமா, உன்னால எவ்வளவு நேரம் முடியுமோ அவ்வளவு நேரம் பாரு, பார்த்துட்டு போயிடு.
முத்தம் கிடையாதாப்பா.
ஏ, நான் முத்தம் தரணும்னு எனக்கு ஆசையா இருக்கு.
ஓ
ஆனா
புட்டாமையா
இடைஞ்சலா இடைஞ்சலா உடை உருவா
என்ன ஒரு மாதிரியா பண்ற நீ?
அப்படி பண்ணாதான் எனக்கு பிடிக்கும்.
இவன் இடைஞ்சலாக்குறானா?
அவனை பார்த்தாலே எனக்கு பிடிக்கல.
என்ன சொல்ற?
உனக்கு விபரம் பத்தாது, உள்ள எழுந்து போடா.
எனக்கு விவரம் பத்தாது.
மாமாக்கு இப்பதான் லவ் கவுது.
கவுந்து
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உன்னை வாரி அடிச்சிடும், அழுறி போடுவேன்.
வாரி அடிச்சிடும். ஐயோ,
எப்படியா பையன் செத்தே போடுவேன். எய்ட்ஸ் வந்துடும். உள்ள டீ வந்துக்குது போ. உன்ன உன்னை தள்ளி விட்டு ஓடு.
சரி சரி, சீக்கிரம் வரே, சீக்கிரம் வந்து.
போடா, அடே போ. போ. போ.